நான் சமீபத்துல ஒரு டாக்குமெண்டரி பார்த்தேன், my octopus teacher. இது ஒரு ஸ்கியூபா டைவரோட கதை. அவர் பேரு கிரெய்க் ஃபாஸ்டர். தண்ணீருக்கடியில சுவாசிக்க ஒரு தன்னிறைவான மூச்சு எந்திரத்தை வச்சுக்கிட்டு நீருக்குள்ள மூழ்கிறது தான் ஸ்கியூபா டைவிங். இந்த எந்திரத்தை முதுகுல மாட்டிக்கிட்டா சுதந்திரமா நீண்ட நேரம் நீருக்குள்ள மூழ்கி நீந்தலாம். ஒரு நாள் கிரெய்க் ஃபாஸ்டர் ஸ்கியூபா டைவிங் போய்கிட்டு இருந்தப்போ ஒரு ஆக்டோபஸ பார்த்தாரு. அது ரொம்ப வெட்கப்பட்டு சிப்பிக்குள்ளையும் கல்லுக்குள்ளையும் தன்னைய மறைச்சுக்கிட்டு இருந்துச்சு. இவர் தொடர்ந்து பல வாரங்கள் அது பக்கத்துல போய் அதோட பழக ஆரம்பிச்சாரு. மெதுவா அதோட நம்பிக்கைக்கு பாத்திரமானாரு. ரெண்டு பேருக்கிடையேயும் ஒரு வினோதமான பிணைப்பு ஏற்பட்டுச்சுது. நாளடைவுல ஆக்டோபஸ் அவரை தன்னுடைய ரகசிய உலகத்துக்கு கூட்டிட்டு போச்சுது. தினமும் அவர் வரவுக்காக ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்கும். அவரோட உற்சாகமா விளையாடும். அவர் கிளம்பும்போது ரொம்ப வருத்தப்படும். தொடர்ந்து 2 வருஷமா ஒவ்வொரு நாளும் 2 மணி நேரம் அந்த ஆக்டோபஸோட கிரெய்க் ஃபாஸ்டர் நெருக்கமான தருணங்களை செலவழிச்சாரு. பொதுவா ஆக்டோபஸ் உயிரினம் முட்டைகளை இட்டு அவை குஞ்சுகளை பொரிக்கும் தருவாயில இறந்து போயிரும். அதே மாதிரி இந்த ஆக்டோபஸும் இறந்துட்டுது. நீருக்கடியில ஆக்டோபஸோட தான் அனுபவிச்ச அனுபவத்தின் மூலம் கிரெய்க் ஃபாஸ்டர் தன்னுடைய மகனுக்கு இந்த உலகத்தில் உள்ள உயிரினங்களை எப்படி மதிக்கணும், பாராட்டணுங்கிறத கற்றுக் கொடுத்தாரு. பிற உயிர்களிடத்துல எப்படி கண்ணியத்தோடும் பரிவோடும் அன்போடும் நடந்துக்கிடணும்னு சொல்லி கொடுத்தாரு. அன்றாட வாழ்க்கையில மக்கள் ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் அலறதையும் கத்துறதையும் சண்டை போடுறதையும் ரோட்ல, கடைகள்ல, ஸ்கூல்ஸ்ல, சோசியல் மீடியாவுல பாக்குறோம். எங்கேயுமே கண்ணியம் காணப்படல. கண்ணியத்தோட வாழணும். ஏன்னா அது நண்பர்களுக்கிடையேயும் கூட வேலை பார்க்கறவங்களுக்கிடையேயும் ஆழமான உறவை ஏற்படுத்தி பிணைப்ப பலப்படுத்துது. இன்னைக்கே நம்முடைய செயல்களிலேயும் வார்த்தைகளிலேயும் கண்ணியத்தை கடைபிடிப்போம். உங்களில் இருக்கிற நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள்.